வணக்கம். Dinamani.com செய்திகள் சில வரிகளில். பிரதமர் நரேந்திர modi தலைமையிலான அரசு இந்திய பொருளாதாரத்தை சீர்குலைத்து இந்தியர்களின் வாழ்க்கையை சீரழித்து வருவதாக காங்கிரஸ் தலைவர் mallikarjunkharge குற்றம் சாட்டியுள்ளார். இந்திய பொருளாதாரம் நல்ல வருவாயை அளிப்பதாக modi அரசு நிதியமைச்சர் கூறுவதை விட பெரிய முரண்பாடு வேறு எதுவும் இருக்க முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையில் உள்ள நிலையில் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் நள்ளிரவில் புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்தது அவமரியாதைக்குரியது என எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhi விமர்சித்துள்ளார். தேர்தல் ஆணையர் நியமன விவகாரம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் நாளை பிப்ரவரி 19 விசாரணைக்கு வர உள்ளது குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் உள்ள ஆற்று நீர் குளிக்க தகுதியற்ற நீராக மாறியிருப்பதாக தேசிய பசுமை தீர்ப்பாயத்திடம் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சமர்ப்பித்துள்ள ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகா கும்பமேளாவையொட்டி கோடிக்கணக்கான மக்கள் நீராடுவதால் மனித கழிவுகளில் உள்ள ஃபீக்கல் கோலிஃபார்ம் எனும் பாக்டீரியா ஆற்று நீரில் அதிக அளவில் கலந்திருப்பதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் pinkauto திட்டம் விரைவில் பயன்பாட்டுக்கு வரவுள்ள நிலையில் மோட்டார் வாகன சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆட்டோ முழுவதும் பிங்க் நிறத்தில் இருக்க வேண்டும், ஓட்டுநராக இருக்கும் பெண்கள் பிங்க் நிறத்தில் சீருடை அணிந்திருக்க வேண்டும் மற்றும் ஆட்டோவில் GPS கருவி இருக்க வேண்டும் என விதிகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்திட மத்திய அரசின் பங்கு தொகையை குறிப்பிட்ட காலத்திற்குள் விடுவித்திட வலியுறுத்தி மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவிக்கு முதல்வர் mkstalin கடிதம் எழுதியுள்ளார். நிதியாண்டின் முடிவிற்குள் மத்திய அரசு ஒதுக்கும் தொகையை குறுகிய காலத்திற்குள் பயன்படுத்த இயலாத நிலை உள்ளதாகவும் முதல்வர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் போதைப் பொருள் பழக்கத்தை தடுக்கவோ பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யவோ திமுக அரசு ஒரு துரும்பை கூட அசைக்கவில்லை என பாஜக மாநில தலைவர் annamalai குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் 17 வயது சிறுமி கூட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் குறித்து பேசிய அவர், வீண் விளம்பரத்துக்காக அப்பா அண்ணன் என்று நாடகமாடுவதால் யாருக்கு என்ன பலன் என்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுவாரா என கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாடு அரசின் 2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை மார்ச் 14ஆம் தேதி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளதென பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். மேலும் வேளாண் பட்ஜெட்டை வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam தாக்கல் செய்வார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் காயம் காரணமாக நியூசிலாந்து வீரர் லாக்கி ஃபெர்குசனுக்கு பதிலாக கைல் ஜேமிசன் சேர்க்கப்பட்டுள்ளார். 30 வயதாகும் கைல் ஜேமிசன் நியூசிலாந்து அணிக்காக 13 ஒருநாள் போட்டிகளில் விளையாடியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நடிகர் ஹரிஷ் கல்யாண் நடிப்பில் உருவாகி வரும் டீசல் திரைப்படத்தின் இரண்டாவது பாடலை படக்குழு வெளியிட்டுள்ளது. நடிகர் சிம்பு மற்றும் ஸ்வேதா மோகன் பாடியுள்ள இந்த பாடலுக்கு தில்லுபரு ஆஜா என பெயரிடப்பட்டுள்ள நிலையில் படம் மார்ச் மாதம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Dinamani.com செய்திகள் சில வரிகளில் நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.